ஹாய் ஆல், பெண்களுக்கு தையல் மிஷின் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு எல்லா பெண்களுக்குமே ரொம்ப தெரிஞ்சிருக்கும். அந்த விதத்தில் எல்லா பெண்களுக்கும் முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனாக இந்த மிஷின் பற்றின ரிவ்யூ கண்டிப்பாக இருக்குங்க. Singer M3305 அப்படிங்கிற ஒரு எலக்ட்ரிக் சூயிங் மிஷின் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மிஷினில் 23 ஸ்டிச் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம காஜா பட்டன்லாம் தைக்கிறது இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆட்டோமேட்டிக் நீடில் த்ரெட்டர் இருக்கிறனால நமக்கு கண் கொஞ்சம் மங்கினாலும் ஈஸியாக நூல் நுழைக்கிற மாதிரி விதத்தில் அவங்க கொடுத்துருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. காஜா பட்டன் தைக்கிறதுக்கும் பட்டன் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குரிய ஆப்ஷனும் இருக்குது. உள்ளே வந்து மெட்டல் பாடி, வெளியில் திக்கான பிளாஸ்டிக்கும் கொடுத்துருக்காங்க. திக்கான துணியை தைக்கிறதுக்குரிய ஆப்ஷனும் இதில் இருக்குது. இதோட எம்ஆர்பி பார்த்திங்க அப்படின்னா 21,600 இருக்குது. பட் அவ்வளோலாம் இல்லைங்க. நம்ம கடையில் வாங்குறப்ப இந்த மாடல் வந்து 15,500 ரூபா. ஸோ 15,500. இதே வந்து ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா 1,500 ரூவா கம்மியாக இருக்குங்க. எல்லா மிஷின் மாடல்லையுமே நான் கம்பேர் பண்ணி பார்த்துருக்கேன். 1000 to 1500 ரூபா வித்தியாசம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த ரவுண்டு பட்டனுக்குள்ளேயே. ஸோ அவங்க லோகோ கொடுத்து அந்த மிஷின் டிசைனும் கொடுத்துருக்காங்க. ஸோ Singer M3305ங்கிற மாடல் நேமும் அவங்க கொடுத்துருக்காங்க. மேலே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது டென்ஷனுங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த தையலோட அகலம், அதுக்கப்புறம் கொடுத்துருக்கிறது தையலோட நீளம். சின்ன தையல் பெரிய தையல் நம்ம செட் பண்ணிக்கிறலாம். இதுக்கப்புறம் ஒன்று வரும் பாருங்கள், ஒரு ப்ளூ கலரில், அதுதான் செலக்டார். இந்த ப்ளூ கலர் வச்சு கீழே வந்து அந்த நாபில் உள்ள ப்ளூ கலர் டிசைன் அந்த டாட்டுக்கு ஆப்போசிட்டில் வச்சோம் அப்படின்னா அந்த டிசைன் நமக்கு தைக்குங்க. இதே நம்ம வந்து பிளாக் கலரில் செலக்ட் பண்ணோன்னா கீழே பிளாக் கலர் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே வரும். நமக்கு என்ன வேணுமோ அந்த ப்ளூ கலர் வச்சுட்டு கீழே ப்ளூவில் நம்ம என்ன டிசைன் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை பிளாக்கில் வச்சுட்டு பிளாக்கில் உள்ள டிசைன் செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, அவ்வளோ கஷ்டம்லாம் இல்லை. நம்ம மேலே ப்ளூ வச்சுட்டு கீழே அந்த பிளாக் ஸ்கேலோப் வரணும் அப்படின்னா அது வராதுங்க. நம்ம மேலே பிளாக்கில் மாற்றினா மட்டும்தான் கீழே வந்து அந்த டாட்டுக்கு ஆப்போசிட்டில் உள்ள அந்த ஸ்கேலோப் மாடல் நமக்கு வரும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 2-3 தடவை நம்ம ட்ரை பண்ணாலே ஈஸியாக வந்துடும். அது திருப்புறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஸோ அதில் ஜிக்ஸாக் மாடல், பட்டன் ஹோல், சைடில் வந்து ஓவர்லாக் போடுறதுக்கு, அதுக்கப்புறம் காஜா தைக்கிறதுக்கு, பார்டர்ஸ் எல்லாம் தைக்கிறதுக்கு, பாவாடைக்குரிய பார்டர்ஸ் தைக்கிறதுக்கு அப்படின்னு ரொம்ப என்ன டிசைன் வேணுமோ நம்ம வந்து அதில் வந்து செலக்ட் பண்ணிக்கிறலாம். நிறைய டிசைன்ஸும் வருது. நம்ம சிம்பிளான ஒரு துணி வாங்கி நம்ம நெக் பேட்டர்ன்ஸ்லாம் நம்மளே தச்சுக்கிறலாம். ஸோ இதோட பாடி ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை colour combination sea green colour அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலர் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அந்த ஒயிட் கொடுக்குறப்ப, ஒயிட்டில் கொடுக்குறப்ப மேலே கொடுத்துருக்கிறது வந்து இந்த பாபின்குரிய நாப், அது லாக் அன்லாக் பண்ணுறதுக்கு. ஸோ பாபின் வைண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக அந்த த்ரெட்டு வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு நாபு மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நூல் வெளியில் வராது பாபின் வைண்ட் பண்ணுறப்ப. ஸோ பாபின் வைண்ட் பண்ணுறதுக்குரிய ஆப்ஷன் வந்து இந்த மாதிரி ஒன்னில் போய் கீழே வந்து ஒரு சுற்று சுற்றி நேராக கொண்டு வந்து அதில் பாபினை மாட்டி 2-3 திருப்பு திருப்பி லாக் பண்ணிக்கிறணும். ஸோ அப்படி லாக் பண்ணோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மோட்ரு ஆன் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக வைண்ட் ஆயிருதுங்க. நம்ம பிடிக்கணும், வாயில் வச்சுக்கிறணுங்கிற எந்த கஷ்டமுமே இல்லை. இதே நார்மலாக த்ரெட் பண்ணுறப்ப த்ரெட் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியான ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. 1 போய் 2 போய் கீழே 3 கொண்டு வரணும், கீழேருந்து மேலே போகணும். மேலே இந்த மாதிரி ஒரு ஹூக் இருக்கும், அது உள்ளே போயிடும். கையில் அந்த ஹேண்டில் திருப்பினோன்னா வெளியில் வரும். ஸோ உள்ளே நான் அதில் லாக் பண்ணிவிட்டு த்ரெட்டை வந்து கீழே கொண்டு வர்ற மாதிரி இருக்குது. ஸோ இதில் ஆட்டோமேட்டிக் நீடில் த்ரெட்டர் கொடுத்துருக்காங்க. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அவங்க ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க ஈஸியாக டக்குன்னு பண்ணிடுறாங்க. நமக்கு புதுசாக பண்ணுறவங்களுக்கு வந்து அது வரவே மாட்டேங்குது. எனக்கு வரவே இல்லை. மேபி சில பேருக்கு வந்திருக்கலாமா என்னன்னு தெரியல. இதுதான் ஆட்டோமேட்டிக் நீடில் கட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சிசரமாக இருக்குது, டக்குன்னு இப்படி த்ரெட்டை இப்படி கொண்டு போய் அப்படி திருப்பினோன்னா அது கட் ஆகிக்கிறது. ஸோ அது ஒரு நல்ல ஆப்ஷன் அப்படின்னே சொல்லலாம். இதோட பேக் வியூ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த நண்டுக்கால் அந்த ஃபூட் தூக்குறதுக்குரிய பிளாஸ்டிக்லேயே அவங்க கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியான பிளாஸ்டிக்காக தான் இருக்குது. மேபி போக போக தெரியும். பட் 5-6 வருஷமாக யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லைட் மட்டும்தான் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி எந்த ப்ராப்ளமுமே. இது வந்து பட்டன் தைக்கிறதுக்குரிய அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் வியூ பார்க்க வந்து இப்படி தான் இருக்குது. ரொம்ப காம்பேக்டான போர்ட்டபுளான ஒரு மிஷினுங்க. நம்ம ஈஸியாக தைச்சிட்டு கப்போர்டுக்குள்ளே வச்சு மூடிக்கிறலாம். ஸோ எங்கேனாலும் உட்காந்து தைக்கலாம். பால்கனியில் வெளிச்சம் படுற இடத்துல எங்கேனாலும் தைக்கலாம். இந்த கீழே கொடுத்துருக்க கேஸ் தான் நமக்கு பாபின் வைக்கிறதுக்குரிய இடம். ஸோ அதை அழகாக சைடில் இப்படி லைட்டாக திருப்பினாலே அது ஓப்பன் ஆகிக்கிறது. நம்ம பாபின் வந்து எப்பயுமே போடுற மாதிரி தாங்க, ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லை. மேலே ஒரு சின்ன கேப்மா இருக்குது, அதில் வந்து இந்த மேலே தூக்கியிருக்க அந்த பாபினை அங்கே அதுக்குள்ளே ஃபிட் பண்ணுற மாதிரி ஈஸியாக இருக்குது. இது வந்து ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளே ஏதாவது பாபின்ஸ் த்ரெட்டெல்லாம் போட்டு வச்சுக்கிறலாம். அதுக்கப்புறம் இப்படி வச்சு ஒரு இழுத்து இழுத்தோன்னா அது அழகாக போய் உட்காந்துக்கிறது. ஸோ எந்த கஷ்டமுமே இல்லை இப்போ வரைக்கும். நான் இவ்வளோ வருஷமாக ஒரு நார்மலான தையல் மிஷின் யூஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த எலக்ட்ரிக் மிஷின் யூஸ் பண்ணுறப்ப எனக்கு அவ்வளோ கஷ்டம்லாம் தெரியலை. இந்த ஆட்டோமேட்டிக் நீடில் த்ரெடர் மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் செட் ஆகலை. மற்றபடி எல்லாமே ஓகே தான். ஸோ அது பவர் ப்ளக், ஃபுட் கண்ட்ரோலர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அந்த காலத்துலலாம் இரும்பில் இருக்கும், நமக்கு தூக்கவே அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். இப்போல்லாம் பிளாஸ்டிக்கில் எல்லாமே ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இது வந்து ஒரு 7 கிலோ கிட்ட இருக்குங்க இந்த மிஷினோட வெயிட்டு. இது வந்து இதுக்கு வந்து ஒரு சின்ன கிட்டும் கொடுக்குறாங்க. அதில் ஒரு 18 த்ரெட்டும் இருக்குது. சில சிஸ்ஸர், ஒரு சிஸ்ஸர், நீடில்ஸ், அப்புறம் பட்டன், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹூக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்டாகவும் அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபூட், நம்ம ஓர அடிக்கிறதுக்கு, ஜிப்பு போடுறதுக்கு, எம்ப்ராய்டரி போடுறதுக்கு, அப்புறம் பட்டன் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சில பாபின்ஸ், அப்புறம் இந்த நாப்ஸ், இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே எது எது யூஸ் பண்ணணுங்கிறது தைக்க தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். இல்லாதவங்களுக்கு நிறைய இப்போ யூடியூப் வீடியோஸ்லாம் இருக்குது, அதில் பார்த்துக்கிட்டு நம்ம அதை கற்றுக்கலாம். இதெல்லாம் இது ஃபுட் ஜிப்பு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குரியது, லேஸ் ஃபிக்ஸ் பண்ணக்கூடியது. ஸோ அந்த ஃபுட் இது. ஸோ எந்த ஃபுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாரீ ஓர அடிக்கிறதுக்குரிய ஃபுட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க டெமோ வர்றப்பவே அவங்களே சொல்லிடுறாங்க, கடையில் வாங்கினீங்க அப்படின்னா. இல்லைன்னா ஷோரூம்லேருந்தே வர்றாங்க, அந்த மிஷின் இதுலேருந்தே வர்றாங்க. கடைசி காட்டினது வந்து பட்டன் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குரியது. ஸோ இதில் வந்து நான் சொன்ன மாதிரி என்னென்ன இருக்குங்கிறது இந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறாங்க. யூஸ் வர மேனுவலும் இருக்குது. ஸோ அந்த மேனுவலில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள அந்த மிஷினுக்குரிய டிசைன் என்னென்ன வருது, இதெல்லாம் என்னென்ன பேர்கள், அப்புறம் பாபின்ஸ் எப்படி சுற்றுறது, த்ரெட் எப்படி போடுறது, எந்த கண்ட்ரோல் பண்ணால் எது வரும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது இங்கிலீஷில் தான் இருக்குது, மேபி தமிழில் இருக்கா என்னென்னு தெரியலை, பட் இங்கிலீஷ் புரிஞ்சவங்களுக்கு ஈஸி. ஸோ இந்த மாதிரி மிஷின் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப காம்பேக்டாக எலக்ட்ரிக்கில் கால் வலிக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். கால்லாம் வலிக்காதுங்க. நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன ஆல்ட்ரேஷனுக்கும் நம்ம தூக்கிட்டு கொண்டு போய் இதே மெட்ரோ சிட்டிஸில் உள்ளவங்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன தையலுக்கெல்லாம் 20 ரூபா 30 ரூபாலாம் கொடுத்து தைச்சிக்கிட்டு இருக்கோம். அதுவுமே அவ்வளோ ஒழுங்காலாம் அவங்க தைச்சி கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வீட்டில் தைக்கிற அளவுக்கு வந்து அவ்வளோ கம்பேக்டாக இருக்காது. நம்ம டக்குன்னு ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ப்ளவுஸ் போடுறோம், லூஸாக இருக்குன்னா டக்குன்னு டைட் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிக் சூயிங் மிஷின், போர்ட்டபுளான மிஷின், அதுவும் மெட்ரோ சிட்டிஸில் அப்பார்ட்மெண்ட்ஸில் உள்ளவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு நல்ல வரம் அப்படின்னே சொல்லலாம். ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். அதே மாதிரி ஒர்க்கிங் விமன்ஸ் கூட நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு 4-5 ட்ரெஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்து வச்சு தைச்சோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.